வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, இப்பொழுது நாம் இன்றைய ஜோதிட நேரத்தில் இணைந்திருக்கின்றோம். வாருங்கள், இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசி. உழைப்பும் செலவும் அதிகரிக்கும் நாள். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றுவீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் எதிர்பாராத தடைகளை சந்திக்கலாம். வரவை விட செலவு அதிக. சில நேரங்களில் பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ரிஷபம், நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கின்ற நாள். எதிர்பாராத வரவு இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை தீர்க்கும். பழைய முதலீட்டிலிருந்து லாபம் பெறுவீர்கள். வெளியூர் பயணத்தில் விருப்பம் நிறைவேறும். கடன் வசூலாகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். மிதுனம், முயற்சி லாபம் தரும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். வியாபாரிகள் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கூட கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் முயற்சி லாபமாகும். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். புதிய முயற்சியில் சில நேரங்களில் பின்னடைவுகள் ஏற்படும். கடகம், முன்னேற்றமான நாள். காலையில் நெருக்கடி இருந்தாலும் அதன் பின் நிலைமை மாறும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். இரண்டு நாட்களாக இருந்த நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொள்கிற முயற்சி வெற்றியாகும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். சிந்தித்து செயல்பட்டு நினைத்த காரியத்தை சாதிப்பீர்கள். சிம்மம், கோவில் வழிபாட்டால் நன்மைகள் காணுகின்ற நாள். காலையில் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் செயல்களில் கவனம் தேவை. வெளியூர் பயணத்தை ஒத்திவைப்பது நன்மையாகும். உங்கள் முயற்சியில் தடைகளும் தாமதமும் ஏற்படலாம். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வியாபாரத்தில் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வருவதால் நிதானத்தை காப்பது நல்லது. கன்னி, முன்னேற்றகரமான நாள். எண்ணம் எளிதாக நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நிலை விலகும். வருவாய் திருப்தி தரும். நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பங்குதாரர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வருமானம் உயரும். விருச்சிகம், திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். குடும்ப உறவுகளை அனுசரித்து போவதால் நன்மை உண்டாகும். நீங்கள் ஈடுபடும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். இழுபறியாக இருந்த பணம் வந்து சேரும். உறவினர்களுக்கு உதவி செய்வீர்கள். எதிலும் எச்சரிக்கை அவசியம். பூர்வீக சொத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாகலாம். தனுசு, மகிழ்ச்சியான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். நன்மையான ஒரு நாள். தடைப்பட்டிருந்த சில வேலைகள் இன்றைய தினம் நடந்தேறும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள்.
மகரம், முயற்சி வெற்றியாகும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லை விலகும். திருவோணம், திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பாராத பணம் வரும். எதிரிகள் விலகி செல்வார்கள். உங்களுடைய எண்ணம் நிறைவேறும். வேலையில் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். கும்பம், ஆதாயமான நாள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் லாபம் காண்பீர்கள். செலவு கட்டுப்படும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் நிலை உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். அதே நேரத்தில் உங்களுடைய செயல்களில் இருந்த தடைகள் கூட விலகும். எதிர்பாராத பணம் தேடி வரும். நெருக்கடி நிலைகளும் நீங்கும். மீனம், சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்டிருந்த வேலைகளில் குழப்பம் ஏற்படலாம். ஒரு சிலர் தேவையற்ற சங்கடங்களுக்கு ஆளாவீர்கள். தெளிவுடன் செயல்படுவதால் விருப்பங்கள் நிறைவேறும். அலுவலகத்தால் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் வேலைகளில் நிதானம் அவசியம். எதிலும் விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுவது நன்மை பயக்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.